அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஒவ்வொரு வாழ்க்கையிலும் உயர்வை அடையவும், அவங்க வாழ்க்கையில் வரக்கூடிய மிகப்பெரிய துன்பத்திலிருந்து அவங்களை காக்கவும் முதலில் வரக்கூடிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம் அப்படின்னு சொல்லலாம். இஷ்ட தெய்வம் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று இருக்கும். ஆனால் நம்ம குலத்திலே இருந்து தெய்வமாகி நம்மையும் நம் குலத்தையும் மென்மேலும் வாழ வைக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம் தான். அந்த குலதெய்வத்தை நம் வீட்டிற்கு வர வைக்கக்கூடிய அற்புதமான ரகசியங்களையும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா, நீங்கள் எந்த ஜோசியர்கிட்ட போய் கேட்டாலும் குலதெய்வ வழிபாடு முதல்ல செஞ்சுட்டு வாங்க, அப்போ தான் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய இந்த காரியம் எந்த ஒரு தடையும் இல்லாமல் வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்து தான் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய குலதெய்வம். திருமணம் செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரு வீட்டில் சம்பந்தம் பண்ண போகிறீங்க, முன்ன பின்ன தெரியாத ஒரு இடத்துல இருந்து பொண்ணு எடுக்க போகிறீங்க, இல்லை பொண்ணை கொடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த திருமண பந்தம் இரு குடும்பங்களுக்கும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் தருமா அப்படின்னு குலதெய்வம் கோயிலில் தான் உத்தரவு கேட்பாங்க. அதே போல் வெளிநாட்டுக்கு சென்று வேலைக்கு போகிறாங்க, ஒரு மிகப்பெரிய தொழில் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னா இந்த ஒரு வேலை, இந்த ஒரு தொழில் அவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்குமா அப்படின்னு குலதெய்வம் கோயிலில் தான் போய் முதல் முதல்ல எல்லோரும் உத்தரவு கேட்பாங்க. இது போல் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான செயல்களை நீங்கள் எதாவது ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா குலதெய்வம் கோயிலுக்கு போய் தான் ஆரம்பிப்போம். இஷ்ட தெய்வம் ஆயிரம் இருக்கலாம், ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் குலதெய்வம் தான் இவை அனைத்திற்கும் முதன்மையானது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இஷ்ட தெய்வம் கோவிலுக்கே போகிறதாக இருந்தாலும் சரி, குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வேண்டிட்டு வணங்கிட்டு அப்புறம் போகிறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய வெற்றியும் சிறப்பாகவும் அமையும். இந்த அளவுக்கு விசேஷமான சக்தி வாய்ந்த உங்களுடைய குலதெய்வத்தை உங்கள் வீட்டில் வர வைக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்ச விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை உங்களிடம் துணையாகவே இருந்தாலும் சரி, உங்களுக்கு வர இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய ஆபத்தாக இருந்தாலும் அந்த ஆபத்திலிருந்து உங்களை காக்கக்கூடிய வல்லமை குலதெய்வத்திற்கு உண்டு. உங்களை சுற்றி மிகப்பெரிய சூழ்ச்சி நடந்தாலும் சரி, உங்களுடைய பதவிக்கு மிகப்பெரிய பேர் ஆபத்தை உண்டாக்கினாலும் சரி, உங்கள் தொழில் வீழ்ச்சி அடைகிற மாதிரி முடங்குற மாதிரி மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்குறாங்க அப்படின்னாலும் சரி, குலதெய்வம் உங்கள் அருகிலிருந்து உங்களுக்கு தேவையான சக்தியையும் அறிகுறிகளையும் நீங்கள் உறங்கும்போது கனவின் மூலமாகவோ அல்லது குலதெய்வம் அம்சம் கொண்ட சில பொருட்கள் மனிதர்கள் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்தும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த குலதெய்வத்தை உங்கள் வீட்டில் வர வைப்பது எப்படி? குலதெய்வத்தை வீட்டில் வர வைப்பது என்பது ரொம்பவும் ரொம்பவும் புனிதமான ஒரு விஷயம். நீங்கள் முழு மனதோட பரிபூர்ண நம்பிக்கையோட உங்கள் குலதெய்வத்தினுடைய பேரை உச்சரித்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் இதை செய்யணும். முதல் விஷயமாக குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அந்த குலதெய்வம் கோவிலை தரக்கூடிய எலுமிச்சம்பழம், பூ, பழங்கள், மேலும் அந்த குலதெய்வம் கோவில் மண், பிரசாதங்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜையில் வைத்து விளக்கேற்றி உங்கள் குலதெய்வத்தை மனதார நீங்கள் பேரை சொல்லி பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா அந்த குலதெய்வம் நிச்சயமாக உங்கள் வீட்டில் வந்து குடியிருக்கும். குலதெய்வம் கோவிலில் சாமியோட மடியில் பாதங்களை வச்சு தரக்கூடிய எலுமிச்சம்பழத்துக்கு அந்தளவுக்கு தெய்வீக சக்தியை தன்னுள் ஈர்த்து வைத்து கொள்ளக்கூடிய வல்லமை கொண்டது. அதை அப்படியே பூஜையில் கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜையில் நீங்கள் வைக்கும்போது அதீதமான சக்தி கொண்ட அந்த குலதெய்வத்தையே உங்கள் வீட்டுக்குள் குடியிருக்க வைக்கக்கூடிய வல்லமை அந்த எலுமிச்சம்பழத்துக்கு உண்டு அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் குலதெய்வத்தின் கோவில் இருக்கக்கூடிய அந்த கோவில் மண் உங்கள் வீட்டு பூஜை அறையில் அல்லது நிலைவாசலில் கூட நீங்கள் கட்டி வைக்கலாம். மஞ்சள் அல்லது சிவப்பு, மேலும் பச்சை துணி, இந்த மூன்று துணியில் ஏதாவது ஒரு துணியில் குலதெய்வம் கோவிலிருந்து எடுத்த மண்ணை முடிச்சு போட்டு நிலைவாசலிலோ அல்லது பூஜையிலோ வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா மிகவும் விசேஷமானது. அந்த குலதெய்வத்தையே உங்கள் வீட்டில் வச்சிருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக கருதப்படுது. மேலும் உங்கள் வீட்டில் குத்து விளக்கு 5 முக விளக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த விளக்கில் இழுப்பு எண்ணெய் கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா அந்த இழுப்பு எண்ணெயில் இருக்கக்கூடிய மகிமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இழுப்பு எண்ணெயிலிருந்து வரக்கூடிய வாசனை குலதெய்வத்தை வசியம் செய்து ஈர்த்து அந்த இழுப்பு எண்ணெயால் ஏற்றப்பட்ட 5 முக விளக்கு இருக்கக்கூடிய இடத்தில் குடியிருக்க செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு விசேஷமானதான் இழுப்பு எண்ணெய். மேலும் திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் இழுப்பு எண்ணெயில் தான் ஏற்றப்படுது என்பது இன்னொரு விசேஷமான தகவல். மேலும் மற்றொரு செயல்முறையாக உங்கள் குலதெய்வத்துக்கு கருப்பு ஆகாது அப்படின்னா கருப்பு தொடர்பான துணியையோ நூலையோ இதற்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அதே போல் வெள்ளையும் இதற்கு பயன்படுத்த வேண்டாம். அதற்கு மாற்றாக சிவப்பு துணி, மஞ்சள் துணி, பச்சை துணி நீங்கள் எடுத்துக்குங்க. மேலும் இந்த செயல்முறைக்கு கரித்துண்டு எடுத்துக்குங்க. மேலும் பச்சை கற்பூரம் எடுத்துக்கணும். பச்சை கற்பூரம் என்பது தெய்வீக சக்தி கொண்டது. இது இறை சக்தியை, தெய்வீக ஆற்றலை, பாசிட்டிவ் எனர்ஜியை ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டது. மேலும் விராலி மஞ்சளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுவும் தெய்வீக அம்சம் கொண்டது. குறிப்பாக குலதெய்வ அம்சம் கொண்டதாக சொல்லப்படுது. அந்த துணியை நல்லா விரித்து உங்கள் பூஜையில் அமர்ந்து அதில் கரித்துண்டு, பச்சை கற்பூரம், விராலி மஞ்சள் வைத்து அதன் பிறகு அதன் உள்ளே ஒரு எலுமிச்சம்பழத்தை வைத்து அது எலுமிச்சம்பழத்தின் மேலே சந்தனம், குங்குமம் வைத்து பொட்டு வைக்க வேண்டும். பிறகு அதன் மீது மஞ்சள் பொடியை உங்கள் குலதெய்வம் பெயரை சொல்லி உச்சரித்து அதன் மீது போட வேண்டும். அதுக்கப்புறம் தூய்மையான விபூதியை மனப்பூர்வமாக உங்கள் குலதெய்வ பெயரை சொல்லி உச்சரித்து அதன் மீது போட வேண்டும். இவ்வாறு செய்த பிறகு அந்த முடிச்சி போட்டு நல்லா இறுக்கி மஞ்சள் நூலால் கட்ட வேண்டும். ஏன் குறிப்பாக மஞ்சள் நூலை கட்டணும் அப்படின்னா சில வீட்டு குலதெய்வத்துக்கு கருப்பு நிறம் ஆகாது அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் கருப்பு நிறத்தை இந்த இடத்துல நாம் அகற்றிட்டோம். அதை தவிர்த்து மஞ்சள் நூலால் கட்டி இந்த முடிச்சை உங்களுடைய நிலைவாசல் மேலே கட்டி வைக்கலாம், பூஜையில் வைக்கலாம். தொடர்ந்து இந்த முடிச்சுக்கு நீங்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை முறையாக நீங்கள் தூப ஆராதனை, கற்பூர ஆராதனை காட்டி வழிபாடு செஞ்சு வருவதன் மூலம் குலதெய்வத்தையே உங்கள் வீட்டில் ஈர்த்து வசியம் செய்து வைத்துக் கொள்ளக்கூடிய சக்தி இந்த முடிச்சு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முடிச்சை நீங்கள் ஒரு மண்டலத்துக்கு ஒரு முறை நீங்கள் மாற்றணும். அதாவது 48 நாளுக்கு ஒரு முறை இதை நீங்கள் மாற்றலாம்.
அவ்வாறு தொடர்ந்து செய்வதன் மூலம் குலதெய்வத்தினுடைய சக்தியும் அருளும் உங்களுக்கும் உங்கள் வீட்டிற்கும் என்றென்றும் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குலதெய்வத்தினுடைய சக்தி அருள் யாருக்கு ஒருவருக்கு பரிபூர்ணமாக இருக்கிறதோ அவங்க வீட்டிற்கு எக்காரணத்தை கொண்டும் பில்லி, சூனியம், ஏவல், பேய், பிசாசு இது போல எதிர்மறையான விஷயங்கள் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமும் அண்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அவங்களுக்கு தெரியாமல் கூட அவங்கள அழிக்கிற மாதிரியோ வீழ்ச்சி அடைகிற மாதிரியோ தோல்வி அடைகிற மாதிரியோ ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான சூழ்ச்சிகளை ஜெயித்து வெல்லக்கூடிய அறிவையும் ஞானத்தையும் குலதெய்வம் உங்களுக்கு கொடுக்கும். இது போல பிரச்சனைகள்லாம் வரப்போகுது அப்படின்னு முன்கூட்டியே சொல்லக்கூடிய சில அறிகுறிகளை உங்களுக்கு குலதெய்வம் முன்கூட்டியே பல்வேறு ரூபங்களாக உங்களுக்கு காட்டும். இப்போ நம்ம செஞ்ச எல்லா வழிமுறைகளும் பார்த்தா உங்களுக்கும் உங்கள் வீட்டிற்கும் குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசையும் கிடைக்கும். ஆனால் எதிர்காலத்தில் வரப்போகின்ற உங்கள் சந்ததிகளுக்கும் குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசையும் வேணும் அப்படின்னா குலதெய்வத்தில் நடக்கக்கூடிய கோவில் திருப்பணிக்கு உங்களால் முடிஞ்ச பொருள் உதவியோ பண உதவியோ நீங்கள் செய்வதன் மூலம் உங்களுடைய சந்ததிகளுக்கும் குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசையும் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் குலதெய்வம் கோவிலுக்கு விளக்கேற்றுவதற்கு தேவையான எண்ணெயை நீங்கள் வழங்குவதன் மூலம் நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த பல்வேறு விதமான செயல்களால் ஏற்படக்கூடிய கர்ம வினைகள், அதுவும் கெட்ட கர்ம வினைகள் இருந்து விடுபடுவதற்கு எண்ணெயை நாம் கோவிலுக்கு தானமாக வழங்க வேண்டும். மேலும் ஒரு சிலருக்கெல்லாம் திருமணம் தடை இருக்கும், உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்காது, குழந்தை பாக்கியம் ஏற்படாது. இது போல இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களுடைய எடைக்கு சமமாக எண்ணெயை கோவிலுக்கு தானமாக தருவாங்க. மேலும் தினமும் உங்கள் வீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, விளக்கேற்றி இறை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தால் விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய இடங்களில் நிச்சயமாக இறைசக்தி நிறைந்திருக்கும். அப்படி விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது உங்கள் குலதெய்வத்தினுடைய பேரையோ நாமத்தையோ உச்சரித்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அந்த இடத்தில் நிச்சயமாக குலதெய்வத்தினுடைய அருளும் குலதெய்வமும் வாசம் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. தினமும் விளக்கேற்றி வழிபாடு செய்வது உங்களுக்கும் சரி, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றலையும் அந்த வீட்டிற்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் உண்டாக்கும். ஒவ்வொரு மனுஷனுக்குமே அவங்க வாழ்க்கையில் பல்வேறு விதமான கஷ்டங்களும் வேதனைகளும் இருக்கும். இதை என்ன பண்ணுறது, யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு அப்படின்னு தெரியாமல் மனசுக்குள்ளேயே போட்டு குமுறிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களாம் தினமும் இறை வழிபாடு செய்யும்போது தன்னுடைய கஷ்டத்தை இறைவன்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் அவங்களுடைய கஷ்டம் படிப்படியாக குறையும். குறைக்க இறைவன் அதுக்கான வழியை காட்டுவார். இறை வழிபாடு செய்வது சைக்கலாஜிக்கலாக மனசில் ஏற்படக்கூடிய பல்வேறு சங்கடங்களால் உண்டாகக்கூடிய வேதனை குறைக்க ஒரு சிறந்த ஒரு ப்ராக்டிஸ் அப்படின்னு மருத்துவர்களும் சரி, ஆராய்ச்சியாளர்களும் சரி, நம்முடைய முன்னோர்களும் அறிவுறுத்துறாங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் உங்களுடைய குலதெய்வம் பெயர் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.